சென்னையை அடுத்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், சேலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு போதிய பேருந்துகள் இயக்கப்படவில்லை என கூறி போக்குவரத்து கழக ஊழியர்களிடம் பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
ஒன்பது மணிக்கு வந்தப்பா அங்க இருந்து பஸ்ல.
எந்த ஊருக்கு போறீங்க?
நான் கள்ளக்குறிச்சி போகணும். ஆ, முக்கியமான தேவை. நாங்க எல்லாரும் பதினோரு பேர் இங்க உட்காந்துருக்கிறோம். எப்படிப்பா நாங்க போக முடியும்? ஒன்பது எங்க பாரு ஃபுல்லா வந்து அங்க இருந்து அங்க இருந்து ஃபுல்லா வந்து அப்ப நாங்களாம் எப்படி ஏறது? மக்கள் மக்களோட கள்ளக்குறிச்சி நாங்க எப்படி ஏற முடியும்?
பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் எங்க போய் ஏறுவாங்க?
நாங்க எந்த நேரம் போய் சேர்றது? நீங்க ஒன் ஹவர் ஆகுது, ரெண்டு ஹவர் ஆகுதுங்க. நாங்க எப்படி போறது? நாங்க பொம்பளைங்களா என்ன நினைச்சிட்டு படுத்து தூக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து படுத்து தூக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க எப்படி போறது? நீங்களே சொல்லுங்க.
வார இறுதி நாளை ஒட்டி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. பேருந்துகளில் பயணிகள் சிலர் முண்டியடித்து ஏறியதால் மற்ற பயணிகள் ஏற முடியாத நிலை ஏற்பட்டது. பெண்கள், குழந்தைகள், முதியோர் என பலரும் நடைமேடைகளிலும் பேருந்து நிறுத்தங்களிலும் படுத்து உறங்கினர்.